ranipet மாவட்டம் ஆற்காடு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட அளவில் நடைபெற்ற கலைத் திருவிழாவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி, மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆகியோர் பங்கேற்று நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். கலைத் திருவிழாவில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி ஊக்கப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியின் போது மாநில அளவில் நடைபெற்ற கலைத் திருவிழா போட்டியில் பங்கேற்ற புல்லாங்குழல் இசைத்து இரண்டாம் இடம் பிடித்த ஆற்காடு தெற்கு தோப்புக்கானா அரசு நடுநிலைப் பள்ளியைச் சேர்ந்த மீனலோச்சனி என்ற மாணவியை அமைச்சர் ஆர் காந்தி மேடைக்கு அழைத்து ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை அவருக்கு வழங்கி இருகரம் கூப்பி அவரை வணங்கி பாராட்டிய சம்பவம் மாணவ மாணவிகள் மத்தியிலும் ஆசிரியர்கள் மத்தியிலும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
மாநில லெவல்ல முன்னூத்தி முப்பத்தி ஆறு பேர் கலந்துருக்கிறாங்க. அதுல இந்த நம்ம இப்ப பாடினாங்க, அது ரெண்டு ரெண்டாவது இடத்துக்கு வந்து நீங்கள் பாராட்ட வேண்டியதுதான். நம்ம பகுதியில் ஆற்காடு சரி, நிஜமாவே அந்த குழந்தையை நான் மனசார மனசார நான் பாராட்டுறேன். பாராட்டுற மட்டும் இல்லாத அவருக்கு மேடைக்கு வர சொல்றேன். என் கையால் அவருக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் அன்பளிப்பாக கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
அமைச்சர் அவர்கள் குழந்தையை வாழ்த்தி ரூபாய் ஐந்தாயிரம் வெகுமதியாக தருகிறார். அவர்களும் மாண்புமிகு ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் சேர்ந்து குழந்தையை வாழ்த்துகிறார்கள். தொடர்ந்து.
இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், ranipet மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சரஸ்வதி, ஆற்காடு நகரமன்ற தலைவர் தேவி மற்றும் கல்வித்துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.